அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உங்க முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக புதிய புயல் காரணமாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பண்ணாம பாருங்களேன் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கவும் இந்த வீடியோ பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் புகழலாம் தமிழகத்தில் அடுத்து வர சில நாட்களுக்கு கனமழை கோட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென்னிந்திய போதில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகும் தெற்கு வங்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகும் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் இரண்டு நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் கனமழை கோட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை சிவகங்கை திருச்சி மதுரை தேனி திண்டுக்கல் நீலகிரி ஈரோடு கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் திருப்பத்தூர் திருவண்ணாமலை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமுறை கோட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தின அன்றை நாட்கள் நீலகிரி ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் கள்ளக்குறிச்சி செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றை நாட்கள் கனமழை கோட்டியத்திற்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தின அன்றை நாட்கள் திருவள்ளூர் ராணிப்பேட்டை வேலூர் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டன குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிகனமழை கோட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகப்பட்டத்திற்கு காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் மீறலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென்தமிழக கடலோர பகுதி மன்னர் வடடா குமரல் பகுதியில் சிறவுளை காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தர் சந்திப்போம் நன்றி வணக்கம்